நீர்நிலைகளை அழிக்கும் வகையில் கொண்டுவரப்பட்டுள்ள புதிய சட்டத்தை எதிர்த்து தமிழ்நாடு விவசாய சங்கம் ஆர்ப்பாட்டம். விவசாயம் நீர்நிலைகளை அழித்தொழிக்கும் வகையில் கொண்டுவரப்பட்டுள்ள நில ஒருங்கிணைப்பு சட்டத்தை தமிழக அரசு உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என வலியுறுத்தி தமிழ்நாடு விவசாய சங்கம் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியது.
முதலமைச்சருமான மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் காலத்தில் ஒரு வாக்குறுதியை தெளிவாக சொன்னார். விவசாய நிலங்கள் கையகப்படுத்துகிற பொழுது விவசாயிகளின் ஒப்புதல் பெற்றுத்தான் நிலம் கையகப்படுத்தப்படும் என்று அறிவிப்பு வெளியிட்டார். அது அநேகமாக தமிழ்நாட்டு மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை மதித்து கூட்டணி கட்சிகளும் கேட்டுக்கொண்டதற்கிணங்க பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் தமிழகத்தில் இந்த ஆட்சி அமைத்தோம். அது விவசாயிகளும் ஆதரித்தார்கள். இப்பொழுது நேர்மாறாக கடந்த வருடம் இருபத்தி ஒன்று நான்காவது மாதம் கொண்டு வந்த தீர்மானம் என்பது விவசாயிகளுடைய நெஞ்சில் ஈட்டி குத்துவது போல் அமைந்திருக்கிறது. ஆகவே இது முதல்வர் கவனத்துக்கு கொண்டு சென்று தொழில் வேண்டும், தொழில் வளர வேண்டும், கிராமம் முன்னேற வேண்டும், கிராமங்களுக்கும் வழியும் வேண்டும், போக்குவரத்துக்கும் மருத்துவமும் கல்வியும் கிடைக்கப்பட வேண்டும், தொழில் வளர வேண்டும். இதில் எங்கள் சங்கங்களுக்கு மாறுபாடு கருத்தல்ல. ஆனால் விவசாய நிலங்களை தேடி பிடித்து அவங்கள் அனுமதி இல்லாமல் நிலத்தை கையகப்படுத்துகிற திட்டம்தான் கடுமையான முறையில் பாதிப்பு உருவாகியிருக்கிறது. ஆகவே தான் இந்த அரசு உடனடியாக அந்த சட்டத்தை சட்டமன்றத்தில் நிறைவேற்றியதை திரும்பப் பெற வேண்டும். ஏனால் ஒன்றிய அரசு பல்வேறு தீர்மானங்களை போட்டு விவசாயிகளை நசுக்கியது. டெல்லியிலே போராடினோம், போராடி விவசாயிகள் வென்றார்கள். ஆனால் ஆதார விலை வேண்டும் என்று விவசாயிகள் போராடி வருகிறோம். இப்பொழுது நாங்கள் கேட்பது தமிழக முதல்வருக்கு எப்படி எட்டு மணி நேர வேலை உத்தரவாதம் என்று தொழிற்சங்கங்கள் தமிழ்நாட்டில் இதே நாளன்று போடப்பட்டதை திரும்ப பெற்றீர்களோ, அதேபோல் இந்த சட்டத்தையும் முதல்வர் கவனத்துக்கு கொண்டு திரும்ப பெற வேண்டும் என்றுதான் தமிழ்நாடு விவசாய சங்க அமைப்புகள் இரண்டு அமைப்புகளின் சார்பில் தமிழகத்தில் இந்த முதல்வருக்கு இந்த கோரிக்கை வைத்திருக்கிறோம்.